உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கன்னியாகுமரி பகவதி அம்மன். ஆம், கவலைகள் தீர்க்கும் கன்னியாகுமரி பகவதி அம்மன். பாணாசுரன் என்னும் அசுரனை கன்னிப்பெண்ணால் மட்டுமே கொல்ல முடியும் என்ற வரத்தை பெற்றவன். இவன் கொடிய அசுரன். இவனை கொன்று தேவர்களையும் மக்களையும் காப்பாற்ற கன்னிப்பெண்ணாக வடிவெடுத்து கன்னியாகுமரியில் தோன்றிய தேவி கன்னியாகுமரி பகவதி அம்மன். கன்னியாகுமரி பகவதி அம்மன் புராண கதை என்ன இப்பொழுது பார்ப்போம். பாணாசுரன் என்னும் அசுரன் பிரம்மனிடம் வரமாக கன்னிப்பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று பெற்றான். கன்னிப்பெண்ணாக வடிவெடுத்த தேவி சிவபெருமான் தனது தேவியானவள் பரதகண்டத்தின் தென்கோடியில் குமரியில் ஒரு கன்னியாக வடிவெடுத்து பாணாசுரனை வதம் செய்து உங்களுக்கு வாழ்வளிப்பாள் என்று கூறினார். தேவி கன்னியாகுமரி பகவதி அம்மன் கன்னிப்பெண்ணாக வடிவெடுத்து பாணாசுரனை வதம் செய்து தேவர்களையும் மக்களையும் காப்பாற்றினார். இந்த கன்னியாகுமரி அம்மன் திருத்தலம் பரசுராமரால் நியமிக்கப்பட்டதாகும். ஐம்பத்தி ஓர் சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. இந்த கன்னியாகுமரி அம்மன் வழிபாட்டுக்குரிய ஒரு புனித தலமாக விளங்குகிறது. விவேகானந்தர் கன்னியாகுமரியில் தவம் செய்து அம்மனை ஆராதித்தாராம். அவரது நினைவாக இங்கே விவேகானந்தர் நினைவு மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கதை கன்னிப்பெண்ணின் சக்தியையும் தேவியின் அருளையும் வெளிப்படுத்துகிறது. மேலும் இக்கோயில் ஒரு புனித தலமாகவும் பக்தர்களால் வழிபட்டு வருகிறது. ஒளிமிக்க கன்னியாகுமரி பகவதி அன்னையின் மூக்குத்திக்குன்னு ஒரு சக்தி இருக்கிறது. அந்த யோக சக்தி பொருந்திய கன்னியாகுமரி அம்மனின் மூக்குத்தியை பற்றி இப்பொழுது காண்போம். ஒளிமிக்க கன்னியாகுமரி பகவதி அன்னையின் மூக்குத்தி யோக சக்தியின் வெளிப்பாடு என்பதால் பக்தர்களின் வழிபாட்டுக்கு உரியதாக உள்ளது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கீழ் கன்னியாகுமரி இருந்த காலகட்டம் அது. மன்னராட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது திருவிதாங்கூர் பகுதியில் வசித்த ஒரு பனையேறும் தொழிலாளிக்கு ஏற்கனவே மூன்று பெண் குழந்தைகள் பிறந்திருந்தன. நான்காவது பனைத்தொழிலாளியின் மனைவி கருவுற்றிருந்தார். அந்த பிரசவத்திலும் பெண் குழந்தையே பிறந்தது. அதை அவரது மூத்த மகள் தன் தந்தையிடம் வந்து சொன்னாள். ஆண் குழந்தை பிறக்கும் என்று நினைத்தவருக்கு பெருத்த ஏமாற்றம். ஐந்தாவது முறையாக மனைவி கருவுற்றிருந்தார். இப்போதும் பெண் குழந்தையே பிறந்தது. பனைமரத்தின் உச்சியில் அமர்ந்திருந்த தந்தையிடம் அவரது மூத்த மகள் இந்த விஷயத்தையும் சொன்னாள். அவரது மனம் இப்போது அடுத்த முறை பெண் குழந்தை பிறந்ததாக தன் மகள் வந்து என்னிடம் சொன்னால் மரத்தில் இருந்து இரண்டு கைகளையும் எடுத்துவிட்டு கீழே விழுந்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தார். ஆறாவது முறையும் அந்த தொழிலாளியின் மனைவிக்கு பெண் பிள்ளையே பிறந்தது.
அந்த விஷயத்தையும் அவரது மூத்த மகள் அவரிடம் சொல்ல வந்தபோது அந்த தொழிலாளி மரத்தை விட்டு கீழே இறங்கியிருந்தார். அதனால் உடனடியாக தற்கொலை செய்து கொள்வது இயலாமல் போனது. அடுத்தடுத்து இரண்டு பெண் பிள்ளைகள் பிறந்தபோதும் அவரது மூத்த மகள் தன்னுடைய தந்தை மரத்தை விட்டு கீழே இறங்கியதும் தான் சொன்னாள். வாழ்க்கையே வெறுத்து போன தொழிலாளிக்கு அருகில் இருந்த புற்று தென்பட்டது. அதற்குள் கையை நுழைத்தார். புற்றுக்குள் பாம்பு ஏதாவது இருந்து கடித்தால் இறந்து போய்விடலாம் என்பது அவரது எண்ணம். தெய்வம் நினைத்தால் தானே எதுவும் நடக்கும். புற்றுக்குள் கையை நுழைத்த தொழிலாளி ஏதோ ஒன்று சுடுவது போன்று உணர்ந்தார். சட்டென்று கையை எடுத்தவரின் கையோடு வந்தது அந்த மாணிக்கக்கல். அதை கொண்டு போய் மன்னனிடம் கொடுத்தார் அந்த பனைத் தொழிலாளி. அதை பெற்றுக்கொண்ட மன்னன் அவரது குதிரையை அவிழ்த்துவிட்டு அது எவ்வளவு தூரம் ஓடுகிறதோ அவ்வளோ இடத்தையும் அந்த தொழிலாளியின் பெயரில் எழுதி வைக்கச் சொன்னார். மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினார் தொழிலாளி. இல்லை இல்லை, அவர் இப்பொழுது பல ஏக்கர் நிலத்திற்கு சொந்தக்காரர். அன்று இரவு திருவிதாங்கூர் மன்னனின் கனவில் தோன்றிய சிறு பெண் இன்று காலை ஒரு பனை தொழிலாளி உன்னிடம் ஒரு மாணிக்கக்கல் கொண்டு வந்து கொடுத்தாரே, அதில் எனக்கு ஒரு மூக்குத்தி செய்து தரக்கூடாதா என்று கேட்டாள். காலையில் எழுந்ததும் நம்பூதிரிகளை அழைத்து பிரசன்னம் பார்க்கச் சொன்னார் மன்னன். அப்படி பிரசன்னம் பார்த்ததில் கனவில் தோன்றிய சிறுமி கன்னியாகுமரி பகவதி அம்மன் என்பது தெரிய வந்தது. மன்னன் உடனடியாக தன்னிடம் இருந்த மாணிக்கக் கல்லில் ஒரு மூக்குத்தியை செய்து அதை தேவிக்கு சமர்ப்பித்தான். அந்த மூக்குத்தியைத்தான் இன்றளவும் பகவதி அன்னை அணிந்திருக்கிறாள். அந்த மாணிக்கக்கல்லின் ஒளி பன்மடங்கு அதிகமாக இருந்த காரணத்தால் அன்னையின் மூக்குத்தி வெளிச்சத்தை கலங்கரை விளக்கம் என்று நினைத்து கப்பலோட்டிகள் பலரும் விபத்துக்களை சந்திக்க நேர்ந்தது. எனவே ஆலயத்தின் கிழக்கு வாசல் அடைக்கப்பட்டு தெற்கு வாசல் வழியாக சென்று தேவியை தரிசிக்கும் நடைமுறை பழக்கத்திற்கு வந்தது. கன்னியாகுமரி பகவதி அம்மன் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா எனும் முக்கடல்கள் கூடுமிடத்தில் இந்தியாவின் தென்முனையில் அமைந்துள்ளது. சக்தி பீடங்களில் ஒன்று. கோயிலின் உற்சவமூர்த்தியின் பெயர்கள் தியாக சௌந்தரி, பால சௌந்தரி. புனித தீர்த்தத்தின் பெயர் பாபநாச தீர்த்தம். இது சுமார் ஆயிரம் இரண்டாயிரம் ஆண்டு பழமையான கோயிலாகும். கன்னியாகுமரி அம்மனை வணங்குவோம், கவலைகள் யாரும் தீர்க்க வாழ்வில் ஒளி பெறுவோம். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.